ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Dhivyawithpandi channel. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு தரமான prank தான் பண்ண போகிறோம் எங்கள் அக்காவை வச்சு. என்ன prank அப்படின்னா, நான் சேர்லேருந்து கீழே விழுந்து என்னோட கையில் அடிபட்டு இந்த மாதிரி blood வர்ற மாதிரி தான் prank பண்ண போகிறோம். Prank எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போஸ்ட் போட்டிருக்கேன், மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கடுத்து எந்த மாதிரி prank பண்ணலாம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு போயிருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த prank வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கடைசியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு செல்வம் ஒண்ணு போதுமா? 100
பாக்கியா, அம்மா, பாக்கியா,
என்ன?
ஆ எங்க இருக்க?
கதவு திறவே.
எங்க இருக்க?
நீ எங்க இருக்க?
வாவே.
கதவு திறந்தாதானே வர முடியும்.
கதவு கதவு கீழே தான் இருக்கு.
என்ன கீழ இருக்கு?
வா,
என்ன பண்ற நீ?
முடியல,
என்னாச்சு?
இங்க வா.
கதவு திறந்தானே சொல்லு, வர முடியும். இது என்ன பண்ண? ஈசப்பா,
ஓ
எதுக்கு இப்படி பண்ண?
ஓ
என்ன ஆச்சு? எங்க அடிபட்டுச்சு? ஈசப்பா, இருவே.
ஓ,
அம்மா,
முடியல.
என்ன ஆச்சு?
தம்பி எங்க? யாரு கூப்பிடுற?
அம்மாக்கு எங்க அடிபட்டுச்சு திவ்யா?
ஏன்? ஐயோ, நான் செத்துருவேன்.
எங்க அடிபட்டுச்சு? அம்மா,
உசிரே
ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பிரச்சனை வரக்கூடாதோ அவ்வளோ பிரச்சனை. கரெக்டாக prank பண்ணலாங்கும் போது ஃபோன் பண்ணுறாங்க, தம்பி அழுறான், எல்லாம் மாற்றி மாற்றி பண்ணுறாங்க. ஏதோ ஓரளவு கொஞ்ச நேரம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் அவளையும் ஓவராக டென்ஷன் ஏற்ற வேணாம். அவள் அவ்வளோ பயந்துட்டா, எனக்கே பாவமாக போயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாத்துக்குமே கூப்பிட்டா. நெக்ஸ்ட் ப்ராங்க்கில் பார்க்கலாம்.